உலகம் முழுவதும் பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஒரு நாளும் கூட உலகத்திலே எத்தனையோ தலைவர்கள் வாழ்ந்து சென்றிருக்கின்றார்கள். ஆனால் இந்த உலகம் முழுவதும் பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரே தலைவர் என்று சொன்னால் கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி தான்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அனுதினமும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நிமிடமும் பேசப்பட்டு கொண்டே இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுயம் சுயநலமற்ற சுந்தர நபியாக வாழ்ந்து சென்றார்கள். ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏங்க பேச்சு இழுக்கிறீங்க?
அலைஹிஸ்ஸலாம். உட்காருங்க, உட்காருங்க. ம்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பேர குழந்தைகளுக்கு முத்தமிட்டார்கள். ஒரு பேர குழந்தைக்கு நெத்தியிலும் ஒரு பேர குழந்தைக்கு மற்றொரு பேர குழந்தைக்கு கழுத்திலே முத்தமிட்டார்கள். இதை பார்த்து சில சஹாபிகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு அவர்களிடத்திலே இந்த செய்தியை கூறினார்கள். உடனே ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. மாறுபட்ட இடத்தில் முத்தம் கொடுத்ததற்கு என்ன காரணம்? கொடுத்தால் கன்னத்திலே கொடுத்திருக்க வேண்டும், கொடுத்தால் நெத்தியிலே கொடுத்திருக்க வேண்டும். மாறுபட்ட இடத்திலே கொடுப்பதற்கு என்ன காரணம் என்று ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே வந்து கேட்டார்கள். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அருமை மகளே ஃபாத்திமா அவர்களே, ஒரு பேரக்குழந்தை விஷம் ஊட்டப்பட்டும் ஒரு பேரக்குழந்தை வெட்டப்பட்டும் ஷஹீதாக்கப்பட்டும் மரணிப்பார். அதனால் அந்த இடத்திலே நான் முத்தமிட்டேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன மாத்திரம்தான் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தேம்பி தேம்பி அழுகின்றார்கள். அருமை தந்தையே, உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள அந்த துவாவை கொண்டு உங்களுடைய பேர குழந்தையை காப்பாற்றுங்கள் என்று சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை, எனக்கு பிரத்யேகமாக கொடுக்கப்பட்டுள்ள அந்த துவாவை நான் நாளை மறுமையில் என்னுடைய உம்மத்திற்காக நான் பயன்படுத்துவேனே தவிர என் சுயநலத்திற்காக அந்த துவாவை பயன்படுத்த மாட்டேன், கேட்க மாட்டேன் என்பதாக அந்த நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொது நலமுடையவர்களாக இருந்தார்கள். என்னாலுமும் சரி, யா உம்மத்தி யா உம்மத்தி என்று உம்மத்தை, உம்மத்தினுடைய கவலை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. நம்மை அவர்களை பார்த்ததில்லை, அவர்கள் நம்மை பார்த்ததில்லை. ஆனால் இருக்கக்கூடிய அந்த உம்மத்திற்கும் சரி, வரக்கூடிய சந்ததியினர்களுக்கும் சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக கவலைப்பட்டிருக்கின்றார்கள். ஒரு தடவை சஹாபாக்களுடைய கூட்டத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான் இந்த உலகத்திலே இருந்தாலும் நன்மை, இறந்தாலும் நன்மை என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். உடனே சஹாபாக்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. யா ரசூலல்லாஹ், நீங்கள் இருப்பதின் காரணமாக ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நாளுமும் நன்மையிலும் நன்மையை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் நீங்கள் மரணிக்கின்ற பொழுது அது எப்படி நன்மையாக அமையும் என்பதாக அந்த நேரத்திலே சஹாபாக்கள் கேட்டார்கள். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அருமை தோழர்களே, உங்களுடைய அந்த பட்டோலை என்னிடத்திலே காண்பிக்கப்படும், உங்களுடைய நன்மை தீமை பட்டோலை என்னிடத்திலே காண்பிக்கப்படும். நீங்கள் நன்மை செய்கின்ற பொழுது அது அல்லாஹ்விடத்திலே புகழ்ந்து பாராட்டி கூறுவேன். அதே நேரத்திலே நீங்கள் தீமை செய்த பொழுது அந்த தீமைக்காக அல்லாஹ்விடத்திலே மன்றாடி அழுது துவா கேட்பேன். என்னுடைய உம்மத்திற்காக மன்றாடி அழுது துவா கேட்பேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் சாதாரண சில நபர்கள் அந்த கஃபாருல் ஹத்தாயா என்பதற்கு விளக்கம் தெரியாமல் இருக்கின்றார்கள். கடைசி வரைக்கும் தன்னுடைய உம்மத்திற்காக, சமுதாயத்திற்காக ஒரு நபி வந்து மக்களுக்காக வேண்டி நாளை மறுமையிலே வந்து துவா செய்கின்றார்கள் என்று சொன்னால், நம்முடைய பாவ மன்னிப்பிற்காக வேண்டி வந்து நாளை மறுமையிலே துவா செய்கின்றார்கள் என்று சொன்னால், இவரை போன்ற ஒரு தலைவர் இந்த உலகத்திலே இருக்கவே முடியாது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் புரியாமல் இருந்து கொண்டிருக்கின்றோம், புரிந்து கொள்ள வேண்டும். நாளை மறுமையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்காக வந்து துவா கேட்பார்கள், நம்முடைய பாவ மன்னிப்பிற்காக வேண்டி வந்து துவா கேட்பார்கள் என்று சொன்னால், கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்படிப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கை வழிமுறைகள் நம்மிடத்திலே இருப்பதற்கு அல்லாஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.